ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பத்து செகண்டுக்கு மேலே ஒரு டோலில் ஒரு வண்டி நிற்கக்கூடாது. அதுதான் ஆக்ட் சொல்லுது. இதெல்லாம் இருந்து முதல்ல இருக்கும்போது இங்கே பெங்களூர்லலாம் என்ன சொன்னாங்கனாக்கா, ஐயோ எங்களாலாம் முடியல, பத்து செகண்ட்லலாம் எங்களால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரீமாடிஃபை ரூல் பண்ணி த்ரீ மினிட்ஸ்னு கொண்டு வந்தாங்க. ஏதாவது ஒரு டோலில் த்ரீ மினிட்ஸ்க்கு மேலே நீங்கள் நிற்கிற மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் டோல் கட்ட வேண்டாம். நீங்கள் ஹண்ட்ரட் மீட்டர் வரைக்கும் தாங்க ஒரு டோலில் வெஹிக்கிள் நிற்கிறதுக்கு அலௌடு. ஹண்ட்ரட் மீட்டருக்குள்ளே உங்கள் கார் இருந்தால் தான் அவங்க டோல் கலெக்ட் பண்ண முடியும். அப்படி இல்லை நீங்கள் ஃப்ரீல அதுக்கு மேலே நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்கன்னு வைங்க, யாராவது ஒருத்தரை வெளியில வர வச்சு அந்த டோலுக்கும் இதுக்கும் கவர் பண்ற மாதிரி ஒரு போட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க போய் டோல்ல பணம் கட்டி ரெசிப்ட் வாங்கிட்டு அந்த போட்டோவையும் அந்த டோலையும் டோல் ரெசிப்டையும் வச்சு நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரீஃபண்ட் வாங்கலாம் வித் காம்பன்சேஷன்.
இப்போ ஷேர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு சில பார்த்தா சூது அப்படின்றாங்க, ஒரு சில பக்கம் வந்தால் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டு, வெளியே காசை பேங்க்கில் போடுறது எனக்கு பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ஒரு சூது தாங்க, அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. வைராஜாவை மங்காத்தா தான் ஷேர் மார்க்கெட்டு. கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். அதே மாதிரி ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் இருக்கு. ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் வந்து ninety percent of the people அதில் ஃபெயிலியர் தான் ஆயிருக்காங்க. ஒன்லி டென் பர்சன்ட் பீப்புள் தான் ஜெயிச்சிருக்காங்க. பத்து ரூபாய் வச்சுக்கின்னு நீங்க நூறு ரூபாய்க்கு ஷேர் வாங்கலாம். கையில காசு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஷேர் வாங்கலாம். அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு கேம்பிளிங் தான் அது.
ஸோ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அதாவது Fastag வந்து வருடாந்திரத்திற்கு மூவாயிரம் கட்டினா போதும், இலவசமாக பயணிக்கலான்ற மாதிரி போட்டிருக்காங்க தனியார் வாகனத்துக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக சொல்ல முடியுமா சார்?
இப்போ வந்திருக்க ரூல் பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இப்போ எக்ஸிஸ்டிங் ரூல் பற்றி கொஞ்சம் ஜனங்க தெரிஞ்சுக்கணுங்க. ஃபாஸ்டேக்ங்கிறது வந்து சேட்டலைட் ஆப்ரேட்டட் சிஸ்டமில் ஒர்க் ஆகிற மாதிரி அந்த ஸ்க்ரீனிங் கோடு இருக்கும். அதை நீங்கள் கேமராவில் அவங்க பார்த்த உடனே கியூஆர் கோட் ரெஜிஸ்டர் பண்ணி இமீடியட்டாக பணத்தை டிடெக்ட் பண்ணி ஒரு ஜிபே மாதிரி டிடெக்ட் பண்ணிவிட்டு உங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்காக தான் கொடுத்தாங்க. இது ஏன்னா டோலில் கொண்டு போய் பணத்தை கட்டி அவன் ரெசிப்ட் பிரிண்ட் பண்ணி கொடுத்து இதெல்லாம் லேட் ஆகுதுன்றதுனால தான் இந்த ஃபாஸ்டேக்கை கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த ஃபாஸ்டேக் மூலியமாக என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். இது வந்து டைம் நீங்கள் கொடுத்து பணத்தை கொடுத்து வாங்கி ரெசிப்ட் வாங்கி போகிறத அந்த டைமை இது ஃபஸ்ட்டு குறைக்கும். டைமை குறைச்சிடுங்க ஃபாஸ்டேக் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால. ரெண்டாவது it's a digital system. நீங்கள் கேஷை கலெக்ட் பண்ணிவிட்டு அதில் இவ்வளோ ஏமாத்துறாங்க, டோலில் அவ்வளோ ஏமாத்துறாங்கன்ற அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இதில் வராது. அதனால் it avoids, it's a transparent system. ரெண்டாவது. மூணாவது வந்து இவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு ஃப்ரீ ஃப்ரீ ஆஃப் மைண்ட் இருக்கும். அங்கே வந்துட்டு நான் இதில் போய் நின்றுக்கிட்டு என்னடா டோலில் இவ்வளோ நேரம் நிற்கிறோமே, இது பண்ணமேன்ற ஒரு பீஸ் ஆஃப் மைண்டு கடகடன்னு போயிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரியில் இது ரொம்ப லேக்கிங் ஆகுதுங்க.
இல்லை அதே சார், இப்போ இப்போ வந்து ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா அது என்ன மாதிரி ஸ்கீமில் சொல்லியிருக்காங்க? இப்போ மூவாயிரரூவா கட்டினா இப்போ வருஷத்துக்கு யூஸ் பண்ணலான்றாங்க.
ம்
இது வந்து இந்தியா முழு பயணிக்கலாமா, இல்லாட்டி வந்து குறிப்பிட்ட இந்த என்ஹெச்சில் யூஸ் பண்ணலாம், இல்லை வந்து இந்த டோலில் தான் யூஸ் பண்ணணும், ஏதாவது வரமுறை வகுப்பாங்களா? இது பலருக்கும் சாமானிய மக்களுக்கான ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதை பற்றி
இப்போது நியூவாக கொண்டு வந்திருக்கிறது மூணாயிரம் ரூபாய் கட்டினா ஒரு வருஷத்துக்கு எங்கே வேணால் பயணிக்கலாம். முப்பதாயிரம் ரூபாய் கட்டினாக்கா பதினஞ்சு வருஷம் வரைக்கும் எங்கே வேணால் பயணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து டிராஃப்ட் பில்லில் இருக்குது. இந்த பில் வந்து ஃபுல்லாக பாஸ் ஆகிட்டு நமக்கு தெரிய வந்ததுனா தான், பார்லிமெண்ட்டில் பாஸ் ஆகி தெரிய வந்ததுன்னா ஃபுல் டீட்டெயில் தெரியும். அதுக்கு முன்னாடி இப்போ ஃபாஸ்டேக்கில் வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னாக்கா முந்நூற்றி நாற்பது ரூபா ஒரு மாதத்துக்கு, சரிங்களா? நாலாயிரத்தி எண்பது ரூபா வருது. பன்னெண்டு மூணு நாலாயிரத்தி எண்பது ரூபா கட்டினோம்னாக்கா நீங்கள் போயிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ கரண்ட் ரூல் இருக்குது. ஆனால் அதை யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. அதனால தான் இவர் என்ன சொல்கிறார், நாலாயிரத்தி எண்பதை குறைச்சி மூணாயிரம் ரூபாய் வச்சுக்கலாம் ஒரு வருஷத்துக்கு அப்படின்ற மாதிரி இவர் கொண்டு வராரு. அது எந்த அளவு ஒர்க் அவுட் ஆகுன்றது இனிமேல் வர வர தான் தெரியும்.
இப்போ நாலாயிரத்தி எண்பது ரூபா இருக்குன்னு சொல்கிறீங்க சார், இது வந்து அனைத்து டோலுக்கும் செல்லுபடி ஆகிற மாதிரி இருக்கும்?
ம் அனைத்து டோலுக்கும் செல்படி ஆகுங்க இது. ஆனால் இதை ஒழுங்காக அவங்க யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. அதனால தான் அதை அப்படியே கடப்பில் போட்டுட்டாங்க.
இப்போது சப்போஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போது நாலாயிரத்தி எண்பது ரூபா வந்து கேட்டோம்னா இது டோல் அவங்க வந்து இப்போ ஸ்கேன் பண்ணும்பொழுது வந்து விட்டுருவாங்களா, இல்லாட்டி வந்து இல்லை ரிஜெக்ட் பண்ணுவாங்களா?
ஆமாம், இல்லை அதுலேயே தெரியுங்க. ஆனுவல்ன்றபோது அது ப தனி ட்ராக்கில் அவங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். இட்ஸ் ஆனுவலாக பே பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. ஒவ்வொரு வாட்டியும் டிடெக்ட் பண்ணுறது பண்ணாது. ஒன் டைம் பே பண்ணிட்டோம்னாக்கா அது வேறு கேட்டகரி ஸ்கேனிங்கில் வந்துடும். அது
இப்போ அதே போல் சார், இப்போ நிறைய பேர் டோல்கேட்டில் காத்திருக்க வேண்டிய சூழல் உருவாக்கப்படுது. பார்த்தீங்கன்னா ஒரு டோலை பார்த்தீங்கன்னா சொல்லிட்டோம்னா இருபது நிமிஷம் ஆஃப் அன் ஹவர்லாம் ஆகுது. ஸோ அந்த மாதிரி இதை தவிர்க்கிறது வந்து இந்த டோல் வந்து இருக்கிறதுனால தான் அந்த டிராஃபிக்கே உருவாகுது. இதுக்கான சட்டம் எதுவும் இல்லையா?
இல்லை, நீங்கள் சொல்கிறது ஒரு நியாயம்தான். டோல் இருக்கிறதுனால தான் டிராஃபிக் ஆகுறதுன்றது நம்ம நாட்டில் ரொம்ப உண்மையாக இருக்குது. இப்போ சிங்கப்பூர் மாதிரி இங்கே இருக்க கண்ட்ரீஸ்லலாம் வித்தின் செக ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் போயிடும். மேலேருந்து வரும்போது அந்த இன்ஃப்ரா லைட்டை காரில் படம், நீங்கள் ஒரு ஒரு மூணு மீட்டர் நாலு மீட்டர் வரும்போதே ட்ராக் பண்ணி நீங்கள் அந்த டோலை தாண்டறதுக்குள்ளே உங்கள் காரை டிடெக்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்ரும். ஸோ உங்களுக்கு வெஹிக்கிள் ஃப்ளோ ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து அங்கே பண்ண முடியல. நம்மலேருந்து கேமராவில் நின்று உங்களை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கப்புறமா அந்த ஜிபிஎஸ் கனெக்ட் ஆகி நெட்டில் கனெக்ட் ஆகி தான் டிடெக்ட் ஆகுது. அதனால தான் இங்கே லேட் ஆகுது. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பத்து செகண்டுக்கு மேலே ஒரு டோலில் ஒரு வண்டி நிற்கக்கூடாது. அதுதான் ஆக்ட் சொல்லுது.
இதெல்லாம் இருந்து முதல்ல இருக்கும்போது இங்கே பெங்களூர்லலாம் என்ன சொன்னாங்கனாக்கா, ஐயோ எங்களாலாம் முடியல, பத்து செகண்ட்லலாம் எங்களால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரீமாடிஃபை ரூல் பண்ணி த்ரீ மினிட்ஸ்னு கொண்டு வந்தாங்க. ஏதாவது ஒரு டோலில் த்ரீ மினிட்ஸ்க்கு மேலே நீங்கள் நிற்கிற மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் டோல் கட்ட வேண்டாம்ன்றது ரூல் சொல்லுதுங்க.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் மூணு நிமிஷம் இல்லை முப்பது நிமிஷம் நிற்க தான் செய்கிறாங்க. இது இது எப்படி அவங்க அணுகும்? ஏதாவது சொல்கிறது, இது சப்போஸ் இதை வந்து நான் சட்ட ரீதியாக தான் அணுகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் ஆக்சுவலாக அவங்க?
அந்த பே பண்ணுற ரெசிப்ட் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கணும். இன்னும் இதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லணும்னு இருக்கேன். நீங்கள் ஹண்ட்ரட் மீட்டர் வரைக்கும் தாங்க ஒரு டோலில் வெஹிக்கிள் நிற்கிறதுக்கு அலௌடு. ஹண்ட்ரட் மீட்டருங்கிறது வந்து அந்த டோல் பூத் ஸ்லிப்பு கொடுக்குறாரு பாருங்க, அந்த பேரிகார்ட் போடுறாங்க பாருங்க, அந்த பேரிகார்டில் உங்கள் கார் முன்னாடி இருக்க காரில் இருந்து ஹண்ட்ரட் மீட்டருக்குள்ளே உங்கள் கார் இருந்தால் தான் அவங்க டோல் கலெக்ட் பண்ண முடியும். அப்படி இல்லை நீங்கள் ஃப்ரீல அதுக்கு மேலே நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்கன்னு வைங்க, யாராவது ஒருத்தரை வெளியில் வர வச்சு அந்த டோலுக்கும் இதுக்கும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் டோலில் பணம் கட்டி ரெசிப்ட் வாங்கிட்டு அந்த டோல் அந்த ஃபோட்டோவையும் அந்த டோலையும் டோல் ரெசிப்டையும் வச்சு நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரீஃபண்ட் வாங்கலாம் வித் காம்பன்சேஷன்.
இப்போ ரிசிப்ட் வந்து நான் கேஷ் கொடுத்தா ரிசிப்ட் தராங்க. நம்ம வந்து ஃபாஸ்டேக்கில் இருக்கும்போது அந்த பில்லை நம்ம எப்படி ஜென்ரேட் பண்ணுறது?
டிடெக்ட் ஆகுது இல்லைங்களா, டிடெக்ட் ஆகுற அந்த டிடெக்ட் டிடக்ஷனுக்கு அந்த பேங்கிங் டிடக்ஷனும் உங்களுக்கு எஸ்எம்எஸ் வருமே, ஃபாஸ்ட்டாக டிடெக்ட் ஆனவொடனே எஸ்எம்எஸ் வந்துப்பாங்க. அந்த எஸ்எம்எஸ் ப்ளஸ் அனதர் ப்ரூஃப் பேங்க்லேருந்து டெபிட் ஆன அந்த ஸ்டேட்மெண்ட் ப்ளஸ் the photo, அது ரொம்ப முக்கியம். நூறு மீட்டருக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க, நூறு மீட்டருக்கு அப்பால் நீங்கள் இருக்கிறீங்கன்றதை கன்ஃபார்ம் பண்ணிங்கனாக்கா டெஃபினட்டாக நீங்கள் காம்பன்சேஷன் வாங்கணும்.
இந்த மாதிரி ஆக்சுவலாக ஏதாவது கேஸ் ஏதாவது ஒரு இந்தியா ஏதாவது வந்திருக்கா சார்? இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்காங்களா?
ஆ சிலது வந்து இருக்குங்க, சிலர் போட்டிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஜட்ஜ்மெண்ட்லாம் இருக்குது. அதை நான் இப்போ ஓப்பனில் சொல்ல முடியாது, அதில் சில கேசஸ்லாம் இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஃபாஸ்டேக் நீங்கள் வாங்குறதுனால ஒரு டோல் ஃபீ கட்டுறதுனால சப்போஸ் இன் பிட்வீன் நீங்கள் போகும்போது யாராவது ஒருத்தருக்கு டோல் கட்டிட்டு போகிறவருக்கு ஆக்சிடென்ட் ஆனாக்கா அந்த ஆம்புலன்ஸ் ஃப்ரீ சர்வீஸ் அதெல்லாம் கொடுக்கணுன்றது ஆக்டில் இருக்குங்க. அதெல்லாம் யாரும் பயன்படுத்திக்கிறது இல்லை.
ஓ, இது மாதிரி என்னென்ன சலுகை கொடுத்துருக்காங்க சார்? டோல் நம்ம பே பண்ணுறதுனால இந்த டோல் என்னென்ன விஷயம் வந்து பண்ணணுன்ற மாதிரி இருக்குது
நான் டோல் பே பண்ணிட்டு போகிறேங்க, சப்போஸ் இங்கேருந்து கோயம்புத்தூர் போகிறேன், இன் பிட்வீன் ஒரு காட்டில் வந்து, காட்டுனா ஒரு யாரும் ஆள் அரவம் இல்லாத ஒரு ரோட்டில் நான் மாட்டிக்கிறேன்னு வைங்க, அங்கேருந்து அந்த அதில் ஒரு நம்பர் இருக்கும், அந்த டோலுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் கால் பண்ணீங்கன்னாக்கா வந்து உங்களுக்கு பஞ்சர் போடுறதுக்கோ இதுக்கோ அவங்க ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. லேபர் சார்ஜ் is free. உங்களுக்கு மெக்கானிக்கல் பார்ட் ஏதாவது போயிடுச்சு அப்படின்னாக்கா அது நீங்கள் பார்ட்டை ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு நீங்கள் தான் கொடுக்கணும். பட் மெக்கானிக் சர்வீஸ் வந்து ஃப்ரீயாக பண்ணுறதுக்கு அதில் ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அதே மாதிரி ambulance service is also free for emergency.
Sir? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டோல் வந்து கிளியர் பண்ணிட்டீங்க. இப்போ ஷேர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா சார், அதிகப்படியாக ஷேர் மார்க்கெட் வந்து அதிகமாக இப்போ இந்தியாலையும் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு சில பார்த்தா சூது அப்படின்றாங்க, ஒரு சில பக்கம் வந்தால் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டு, வெளியே காசை பேங்க்கில் போடுறது எனக்கு பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ஒரு சூது தாங்க, அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. வைராஜாவை மங்காத்தா தான் ஷேர் மார்க்கெட்டு. இதை வந்து நான் ஹர்ஷத் மேத்தா காலத்துலேருந்து ஷேர் மார்க்கெட் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்தியாவில் share market is very low. இது இதுதான் right time to invest. Covid டைமில் எப்படி இருந்ததோ ஷேர் மார்க்கெட் அதே மாதிரி இப்போ இறங்கிட்டு இருக்கு. இந்த டைமில் என்ன கரெக்டான ஷேர் நிஃப்டி ஃபிஃப்டி சொல்லுவாங்க. அந்த நிஃப்டி ஃபிஃப்டி ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணாக்கா நல்ல கெயின் பார்க்கலாம். ஆனால் உடனடியாக கிடைக்காது, ஒரு மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணணும். அதே மாதிரி இன்ட்ராடே இன்ட்ராடே வந்து பியூர்லி மங்காத்தா தாங்க, ஜூது தான். நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னைக்கு கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். அதே மாதிரி ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன் இருக்குது. ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன் வந்து ninety percent of the people அதில் ஃபெயிலியர் தான் ஆயிருக்காங்க. ஒன்லி டென் பர்சன்ட் பீப்புள் தான் இன்க்ரீஸ் ஜெயிச்சிருக்காங்க. ஷேர் மார்க்கெட்டுங்கிறது வந்து கார்ப்பரேட் கம்பெனியும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இண்டிவிஜுவல்ஸும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. கார்ப்பரேட் கம்பெனின்றது வந்து ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க, இந்தியன் இன்வெஸ்டர்ஸ், அது வந்து டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ்னு இருக்காங்க. ரெண்டு பேருமே எப்படி பணத்தை போடுறாங்க, பணத்தை வெளியில் எடுக்கிறாங்கன்றது தான் வச்சு தான் மார்க்கெட் டிசைட் பண்ணுதை கண்டி இண்டிவிஜுவல்ஸ் போடுறதை வச்சு மார்க்கெட் டிசைட் பண்ணாது. ஏன்னா இண்டிவிஜுவல் பர்சன்ஸ் போடுறது பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி, சரிங்களா? இதே மாதிரி இந்த மார்க்கெட் டவுன் ஆகுறது இன்க்ரீஸ் ஆகுறது அந்த யூஎஸ்ல இருக்க அந்த இன்ஃப்ளேஷனை பொறுத்து இருக்கு. இன்ஃப்ளேஷன் டீஃப்ளேஷன் அங்கே இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை, ரேப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இப்போ குறைச்சிருக்காங்க ஆர்பிஐயில். கொஞ்சம் ரிக்கவர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க.
ஆக்சுவலாக வந்து இன்ட்ராடேன்னு சொல்கிறீங்க சார், இதில் எதுக்கு ரொம்ப ஒரு அதாவது ஷேர் மார்க்கெட்னாலே சூதுன்னு சொல்லிட்டீங்க ஆரம்பத்தில். ஸோ இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இன்ட்ராடேல ரொம்ப டேஞ்சராக பண்ணுங்க, அதுக்கு அதுக்கு என்ன காரணம் சார் இன்ட்ராடே அப்படின்ற விஷயத்தை?
சார், இன்ட்ராடே வந்து இன்னைக்கு ஓப்பன் பண்ணும்போது இண்டெக்ஸ் ஜென்ரல் இண்டெக்ஸ் ஓப்பன் ஆகுதுன்னு வைங்க. இன்றைக்கி ஐம்பது ரூபா இருக்கும் ஷேர், ஒரு ஷேர் இருக்குது. நேற்று என்ன ஆயிருக்கும்னா அந்த ஷேர் வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா இருந்திருக்கும், இல்லை ஐம்பத்தி அஞ்சு ரூபா இருந்திருக்கும். நான் இப்படி கொண்டு வரேன், ஐம்பத்தி அஞ்சு ரூபா நேற்றுக்கு க்ளோஸ் ஆன ஒரு ஷேரோடைய விலை இன்றைக்கி ஐம்பது ரூபா இருக்குது. நான் என்ன நினைப்பேன், ஓ நேற்றுக்கு வந்து நாற்பத்தஞ்சு தான் இருக்குது, ஐம்பத்தஞ்சு ரூபா இருந்தது, இன்றைக்கி ஐம்பது ரூபா இருக்குது. நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னாக்கா அந்த அட்லீஸ்ட் அந்த ஐம்பத்தி மூணு ரூபா ஐம்பத்தி நாலு ரூபா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி ஒம்போதே கால் மணிக்கு இன்வெஸ்ட் பண்ணேன். ஒம்போதே கால் மணிக்கு தான் ஷேர் மார்க்கெட் ஓப்பன் ஆகும், மூன்றரை மணிக்கு க்ளோஸ் ஆகும். ஸோ அந்த ஒம்போதே கால் மணிக்கு நான் ஐம்பது ரூபா இருக்க ஷேரில் நூறு ஷேர் அப்ளை பண்ணேன்னாக்கா நான் ஐம்பத்தஞ்சு ரூபா ஆகுன்ற எண்ண எண்ணத்தில் போட்டேன்னாக்கா ஆகலாம். ஆனால் ப்ராபபிலிட்டி திடீர்னு அது நாற்பத்தஞ்சு ரூபா ஆகும் மூன்றரை மணிக்கு. So I am forced to sell it. மூன்றரை மணிக்குள்ளே நான் அந்த நாற்பத்தஞ்சு ரூபா விற்கலைன்னா ஹோல்டிங் ஆகிடும், நாற்பத்தஞ்சு ரூபா விற்றுட்டேன்னா எனக்கு லாஸ் ஆகிடும். அப்படி நான் விற்கலைன்னா ஹோல்டிங் வச்சுருந்தேனாக்கா மறுநாள் விற்றுக்கலாம், கொண்டுக்கலாம், அது ஹோல்டிங்கில் போயிடும். நீங்கள் இன்ட்ராடேனா இன்றைக்கி வாங்குறத மூன்றரை மணிக்குள்ளே நான் சேல் பண்ணணும். நான் லாபமும் நஷ்டமும் நான் சேல் பண்ணணும்.
இப்போ நம்ம சேல் பண்ணால் விட்டால் என்ன நடக்கும் சார்? சப்போஸ் மூன்றரை மணிக்கு நம்ம அந்த அதாவது எப்படி சொல்கிறது, மூன்றரை மணிக்கு நம்ம ஆன்லைன்லேயே வர முடியல, ஒரு சூழல் உருவாகுது.
சேல்
ஸோ நான் ஒம்பது நீங்கள் சொன்ன ஒம்பதரை மணி பத்து மணிக்கு அந்த பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் இன்ட்ராடேயில் ஒரு ஒன் லேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நாலு மூன்றரை மணிக்கு என்னால் பண்ண முடியல அப்படிங்கும்போது அந்த பட்சத்தில் என்ன ஆகும்?
சின்ன விஷயம் தாங்க. அதுதாங்க ஐம்பது ரூபாய் ஷேரை நாற்பத்தஞ்சு ரூபாய் போச்சுன்னா ஒரு ஷேருக்கு ஐம்பது அஞ்சு ரூபாய் உங்களுக்கு நஷ்டம். இன்ட்டு நீங்கள் எவ்வளோ ஷேர் வாங்குறீங்களோ அவ்வளோ ஷேர் உங்களுக்கு அன்னைக்கு நஷ்டம். அதுதான் சொல்கிறேன் நான். அதாவது இன்ட்ராடேன்றது இன்னும் ஒன்று புரிஞ்சுக்கங்க. பத்து ரூபாய் வச்சிங்கன்னா நீங்கள் நூறுரூபாய்க்கு ஷேர் வாங்கலாம். கையில் காசு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஷேர் வாங்கலாம். அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு கேம்பிளிங் தான் அது. ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு பத்தாயிரம் ரூபாய் வாங்கலான்னும் போது உங்ககிட்ட காசு இல்லைன்னு வச்சுங்க. என்கிட்ட ரியலாகவே என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் இருக்குது, நான் பத்தாயிரம் ரூபாய் ஷேர் வாங்குறேன். எனக்கு வந்து நஷ்டம் வரும்போது நான் என்ன பண்ணலாம், அப்படியே இல்லைப்பா நான் ஹோல்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருக்க பத்தாயிரம் ரூபாய் கட்டிட்டேன்னு வச்சுங்க, நஷ்டம் கிடையாது. அப்படியே அது கேரி அவுட் ஆகும், நாளைக்கோ நாளை மறுநாளுக்கோ விற்றுக்கலாம். இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு நான் பத்தாயிரம் ரூபாய் வாங்கும்போது என்கிட்ட எங்கே இருக்கும் காசு? ஆயிரம் ரூபாய் தான் இருக்கும் எனக்கு காசு. ஸோ அப்படி இருக்கும்போது அது நஷ்டமாயிடும். அந்த காசை நான் அந்த பர்டிகுலர் பீரியடுக்குள்ளே நான் ரீபேமெண்ட் பண்ணி ஆகணும்.
ஓ, இதான் இன்ட்ராடேன்றது.
இதுதாங்க இன்ட்ராடே, அது ரிஸ்க்கு. நாங்கள் சிம்பிளாக சொல்கிறதுங்க, உங்ககிட்ட காசு இருக்குது, உங்கள் ஃபேமிலி பட்ஜெட்டுக்கு தவிர என்கிட்ட நூறுரூபா இருக்குனாக்கா உனக்கு எண்பது ரூபாய் என்னுடைய குடும்ப செலவுக்கு இருக்குது, பத்து ரூபா ஒரு அடிஷ்னல் காசு நான் அதர் எக்ஸ்பென்ஸ் வச்சுட்டு இன்னும் ஒரு பத்து ரூபாய் நான் இன் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு இருந்தால் அந்த காசு எனக்கு திரும்பி வராதுன்னு நினச்சி போடுங்க, லாபம் வரும். இதை வச்சு தான் நான் சம்பாதிக்க போகிறேன் சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா நஷ்டம் தான் வரும்.
ஓ, எதிர்பார்ப்பெல்லாம் யூஸ் பண்ணாத வந்து இன்வ இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி வச்சுக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ ஓகே.
நீங்கள் சும்மா அந்த காசு வந்து என்கிட்ட சர்ப்ளஸாக இருக்குது, பேங்க்கில் போட்டால் எனக்கு வட்டி வரும் அப்படிங்கிற ஒரு காசை போடுங்க. நீங்கள் கடன் வாங்கியோ இல்லை வேற யாருக்கிட்டையாவது உங்கள் சேலரியில் வாங்கிட்டு இன்னைய குடும்ப செலவுக்கு வச்சிருக்க காசை கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் போடாதீங்க.
இப்போ நிறைய சோசியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா சார், இப்போ அதாவது ஷேர் மார்க்கெட்டை பூஸ்ட் பண்ணுற மாதிரி நிறையா ஒரு ஸ்பீச்சஸ் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன்னு சொல்லி நிறைய பேசுகிறாங்க. நீங்கள் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணால் நான் கோடி ஆறு மாதிரி நிறைய ஆக்சுவலாக பெரிய பெரிய யூடியூப் தளத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதுக்கான இன்டர்வியூகள் நேர்காணல் அதிகமாக எடுக்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ இதுதான் அதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் வந்து எனக்கு ஷேர் மார்க்கெட் தான் பெஸ்ட்டு அப்படின்னு மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அது உங்களுடைய கருத்து முரண்பாடாக இருக்க மாதிரி இருக்குது சார்?
முரண்பாடா இல்லைங்க, அவங்க சொல்கிறது அனைத்தும் உண்மை. ஷேர் மார்க்கெட்டுக்கு நீங்கள் வெயிட் பண்ணணும். டாடா மோட்டார்ஸ் இல்லை டாடா டைட்டன் எடுத்துக்கோங்களேன். டைட்டன் இன்னைய ரேட்டு பாருங்கள், ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி அவன் லிஸ்டிங் ஆகும்போது ஒரு ரேட்டு பாருங்கள். டாடா ப்ராடக்ட்ன்றனால அவன் போட்டாங்கல்லாம் எனக்கு கோடீஸ்வரன். எம்ஆர்எஃப் வந்து மோர் தேன் லேக் ஒரு share, more than a lakh, more than four lakhs வரைக்கும் போன கேசஸ் எல்லாம் இருக்குது. அப்படி இருக்கிற இதெல்லாம் லாபம் கொடுக்கும். அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி ஏஷியன் பெயிண்ட் ஒரு ஷேர், நான் சில இது நீங்கள் சொல்கிறதுனால நான் சொல்கிறேன், நல்லா போயிட்டு இருந்தது. இப்போ பெயிண்ட் மார்க்கெட் வந்து திடீர்னு ஆயில் அண்ட் இது இண்டஸ்ட்ரி டவுன் ஆகும்போது பெயிண்ட் மார்க்கெட் டவுன் ஆகும்போது அப்படியே டவுன் ஆயிடுச்சு.
இண்டஸ்ட்ரி வைஸ் இருக்குங்க. நீங்கள் நிறைய அனலைஸ் பண்ணணும். ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே இறங்குனீங்கன்னா, ஆமாங்க, ஷேர் மார்க்கெட்டு நல்லா லாபம் கொடுக்கும். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அட்லீஸ்ட் ஒரு பதினெட்டு மணி நேரம் நீங்கள் ரிசர்ச் பண்ணி ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாம். ஆனால் நமக்கு இருக்க டைமில் அவ்வளோ ரிசர்ச் நம்மளால் பண்ண முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நிஃப்டி ஃபிஃப்டி என்ன சொல்லுதோ அதில் உங்ககிட்ட சர்ப்ளஸாக இருக்க மணியை போடுங்க, உங்களுக்கு ஒரு நார்மலான லாபம் கிடைக்கும்.